கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அதே இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி அன்று அந்த புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. அப்போ எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசி அதிபதி 10, 11ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு நன்மை இருக்கக்கூடிய ஒரு பலன், அதாவது ஒரு நல்ல பலன், உங்கள் மனசுக்கு பிடித்த சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே அந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு விதத்தில் சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியனுடனே சேர்ந்திருக்கல்லப்பா, அப்போ நிச்சயமாக சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். ஆனால் அதே சமயம் சனி உங்கள் ராசியை பார்க்குது. அப்போ என்ன, கொஞ்சம் பிடிவாத குணம்ங்கிறது இயல்பாகவே இந்த கன்னிக்கு அமையும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும். பிடிவாத குணத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விட்டாலே உங்களுக்கு மற்ற விஷயங்கள் சிறப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன கொஞ்சம் தள்ளி போடுவீங்க, இன்னைக்கு செய்யலாங்கிற விஷயத்தை நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் ராசி நல்லபடியாக இருக்கிறதுனால இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்புகளையும் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த ஆனி மாதம். இரண்டாம் அதிபதி, அதாவது இரண்டாம் அதிபதி போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி 8ல் போய் உட்கார்ந்துருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். அதாவது ஒரு வழி என்கின்ற அமைப்பில் போய் உட்கார்ந்துருக்கு. ஆனால் இருந்தாலும் குரு என்கின்ற ஒரு நல்லவர் ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். அப்போ என்ன, தனம் வரும், தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம், வாக்கு விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும். தேவையில்லாத வாக்குகளை கொடுத்தால் அது ஒரு பிரச்சனை கொடுக்கதாக இருக்கு. ஏன்னா ரெண்டுக்குரியவன் போய் 8ல் இருக்கா. அப்போ அந்த ரெண்டுக்குரியவன் 8ல் இருக்கிறனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் எச்சரிக்கை, தேவையில்லாத பணத்தை கொடுப்பது வாங்குவது, ஸோ இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது, இதெல்லாமே வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த மாதம். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இரண்டாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ சிறப்பு இன்னும் சிறப்பாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஸோ குரு என்கின்ற ஒரு நல்லவர், ஒரு பெரியவர், எல்லாத்தையும் நல்லது என்று நினைக்கக்கூடிய அந்த குரு தனஸ்தானத்தை பார்க்கிறது மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். ரெண்டாம் அதிபதி 8ல் இருக்கிறனால கொஞ்சம் ஒரு வலி, ஒரு வேதனை அப்படிங்கிற விஷயம், அதாவது நெகட்டிவ் விஷயத்துக்கு போகக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. என்ன நெகட்டிவ்? யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க, பணம் சார்ந்த விஷயத்துல ஒரு தொந்தரவு பிரச்சனை உண்டு அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல இருக்கிறனால சுக்கிரன் பெண்கள், அப்ப குடும்ப பெண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப குடும்ப விஷயத்துல கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் போய் கேதுவோட இணைகிறது. அப்போ சகோதர சகோதரிகளுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும். செவ்வாய் என்பது சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் போய் 12ஆம் இடத்தில் கேதுவோட இருக்கிறனால அவங்களோட சில சண்டை சச்சரவு, சில விஷயங்கள், அவங்கள விட்டு பிரிஞ்சு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சில தன்மைகளை கொடுக்குமே தவிர பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப நான்காம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது. குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல வளர்க்க செய்வார். அப்போ நான்காம் இடம் புனிதப்படுத்துகிறது. நான்காம் இடத்துல என்ன இருக்கு? தாய் இருக்கு. தாய் என்கின்ற உயிர் காரகத்துவம் இருக்கு. அப்ப தாய் நன்றாக இருக்க போகிறது. தாய் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தாய்க்கு ஏதாவது உடல்நலம் சரியில்லாமல் இருந்தால் கூட இப்போ இந்த மாதம் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு அமையும். அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா அப்படின்னா நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கிறார், குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடன் கிடைக்கும். கடன் வாங்கி ஒரு வீட்டை வாங்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ கடனை வாங்கி டெவலப் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். தொழில் ரீதியான டெவலப்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது அசையும் அசைய சொத்துக்கள் வாங்குறதாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். சுகஸ்தானத்தை பெருக்கிக்குவீங்க. ஒரு வீடு கட்டலாம், வீட்டு கட்டின வீட்டை வாங்கலாம், அல்லது கட்டி வீட்டை விற்று அதன் மூலமாக வேற ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். விவசாயத்தில் இருக்கக்கூடிய கன்னிக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. விளைவித்த பொருள்கள் மூலமாக கணிசமான தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இதுவரைக்கும் எப்படி இருந்ததோ இல்லையோ, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒன்று விவசாயத்தில் எதையாவது ஒன்று பண்ணணும், புதிய முயற்சிகளை புகுத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு திருப்திகரமான ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விவசாய மக்களுக்கு நிச்சயமாக அமையப்போகுது. ஆறாம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. அந்த இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார், அதை கெடுக்க போகிறார். அப்போ கடன் இருந்தாலும் பரவாயில்ல, எதையாவது ஒன்று பண்ணணுங்கிற தன்மை இருக்கும்.
கடனை வாங்கி கடனை டெவலப் பண்ணக்கூடிய தன்மை, கடனை எப்படியாவது அடைச்சிடலாங்கிற தன்னம்பிக்கை உணர்வுகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனால் என்ன, சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ ஒரு வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம், நிலம் வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம், படிப்புக்காக கடன் வாங்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட சுப விஷயங்களுக்காக கடன் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி சுப விஷயங்களுக்கு கடன் வாங்கினா எப்படியோ ஒன்று அடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது என்ன? திருமணம். அந்த இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் ஏழுல இருக்கிறனால உண்மையாகவே உங்களுக்கு கண்டக சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன, கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையே போகணும், அவ்வளோதான். ஏழுல சனி, ஆறாம் அதிபதி எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவன், அவன் போய் அங்கே உட்கார்ந்துருக்கான். அப்போ விட்டு கொடுத்து போகணும். அஞ்சாம் அதிபதியாக சனி இருக்கார். அப்போ என்ன, அன்பும் பெருகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் அன்பு பாசம் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ கண்டகசனினால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அனுசரணை பண்ணீங்கன்னா அன்பு பாசத்தை கொடுத்தீர்கள். நீங்கள் அன்பு பாசத்தை கொடுத்தீர்கள் அப்படின்னா ஆப்போசிட்லேருந்து எகைன் அன்பு பாசம் கொடுக்கும். நீங்கள் எதிர்ப்பை கொடுத்தீங்கன்னா ஆப்போசிட்லேருந்து எதிர்ப்பை கொடுக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ரைட். சுக்கிரன் 8ல இருக்கார். சுக்கிரன் 8, வாகன காரகன் 8ல இருக்கிறனால இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது இந்த கன்னிக்கு உகந்தது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இந்த மாத இறுதியில சுக்கிரனுடைய பெயர்ச்சி எங்க போகுது? அடுத்த உங்களுடைய ரிஷபத்துக்கு போகுது. அங்க ஆட்சி பலத்தோட வலிமை இருக்க போகிறார். எப்போ இது நடக்குது? ஆனி மாதம் 15ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி பலம். ஸோ முதல் 15 நாட்கள் கொஞ்சம் சுக்கிரனால கொஞ்சம் பாதிப்பு. சுக்கிரன்னா பெண்கள், பெண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கலாம். பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத களத்திர ரீதியாக, 8ங்கிறது என்ன? திருமண காரக கிரகம். அப்போ களத்திர ரீதியாக ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதம் ஆனி மாதம் 15க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்க போறார். அப்ப என்ன, கணவன் மனைவிக்குள்ள இன்னும் நல்ல ஒரு அந்யோன்யத்தை பெருக்கக்கூடிய தன்மை, காதல் உண்டாகும், காதலுக்குள்ள இறங்கக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கு. காதல் இருக்கிறவங்க நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை. பெண்களுக்கு என்னன்னா அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருந்தால் இந்த ஆனி மாதம் 15க்கு அப்புறம் சரியாகும். குடும்பத்துக்காக தான் நம்ம உழைக்கிறோம், நம்ம குடும்பத்துக்காக அப்படிங்கிற ஒரு பொதுநல உணர்வுங்கிறது நிச்சயமாக வெளிப்பட்டு விடும். 10ஆம் இடத்தில் கேந்திர அதிபதிகள் இணைவது ஒரு சிறப்பு.
அதாவது இந்த 4 கார்னர் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, 1, 4, 7, 10 அதிபதிகள். 1ன்னா புதன், 4ன்னா குரு, 7 குரு, 10 புதன். இப்போ இந்த 4 கார்னருடைய அதிபதிகளான குரு புதன் இணைந்திருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ 4 பில்லர்ஸ் வலிமையா இருக்கு, உங்களை அசைக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்போ எவ்வளவு பிரச்சனை எது இருந்தாலும் சமாளிச்சிருவீங்கன்னு அர்த்தம். 10ஆம் இடத்தில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். குரு சூரியன் இணைந்திருக்கிறதுனால சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், திடீர் அரசாங்க ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, இது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லைன்னா கூட இப்போ அந்த எண்ணம் வரக்கூடிய தன்மை, இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். 10ஆம் இடத்துல ஒரு மாற்றம் உண்டு, நிச்சயமா மாற்றம் உண்டு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கார். டிராவல் உண்டு. வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். புதன் சூப்பராக 10ஆம் அதிபதி வலுப்பெற்றிருக்கு. அப்ப தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வியாபாரத்தில் யுக்திகளை கடைபிடிப்பீர்கள். புத்திசாலித்தனமிக்க கிரகமான புதன் ஆட்சி பலம் வலிமையா இருக்கு. அப்போ உங்களுடைய பிளான் சக்சஸ் ஆகும். புதிய பிளான், புதுசா எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டும். ரிசர்ச்சில் சக்சஸ் நடக்கும். ரிசர்ச்சில் சக்சஸ் கொடுக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குரு 10ல் இருக்கார். குரு அப்படின்னாலே ஆசிரியர், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறை, போதனை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள். குருவனாலே தங்கம், தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கல்வி கூடங்கள் நிறுவி அதை நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள். குரு அப்படின்னாலே சட்டம், நிதித்துறை, அதாவது நிதி நீதித்துறை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். கேது 12ஆம் இடத்தில் இருக்கார். ஞானத்தை கொடுப்பார், நல்ல ஞானத்தையும். ஏன்னா 6, 12 அச்சுக்கல்ல ராகு கேதுக்கள் இருக்கிறது சிறப்பு. நிறைய பேர் வெளிநாட்டு வேலைக்காக அல்லது வெளிநாட்டு அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தெய்வ அனுகூலங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்புங்கிறதற்கு 5க்குரியவன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் குரு என்கின்ற கிரகம் கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான அந்த குரு உங்க ராசியோட சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலத்தால நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல செய்தி கொடுக்கும். தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில், வியாபார விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கும். தன விஷயத்தில் பிராப்தம் உண்டு, பொருளாதார முன்னேற்றம் உண்டு. இந்த ஆனி மாதம் 15க்கு அப்புறம் அந்த 15 வரைக்கும் கொஞ்சம், ஏன்னா சுக்கிரன் தனாதிபதி குடும்பாதிபதி போய் 8ல் மறைஞ்சிருக்கிறது ஒரு நெகட்டிவ் என்றாலும் உங்க ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால, 4 கார்னர் அதிபதிகள் வலிமையாக இருக்கிறதுனால எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கன்னிக்கு நிச்சயமாக அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா? இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எனக்கு எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.